பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். பாரதிய ஜனதா கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை கண்டிக்கின்றோம். எங்களின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி அவதூறாக பேசி வரும் குற்ற பெருந்தகையை கண்டிக்கின்றோம். குண்டாஸ் பெருந்தகையை கண்டிக்கின்றோம். உண்மையான கோரிக்கையை, நியாயமான குற்றத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி வந்த செல்வ பெருந்தகையை கண்டிக்கின்ற வகையில் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். கடலூர் கடலூர் காங்கிரசாரை கண்டிக்கின்றோம். கடலூர் காங்கிரசாரை கண்டிக்கின்றோம். எங்களின் மாநில தலைவரை, ஆற்றல் மிகு மாநில தலைவரை குடும்பாவியை எரித்த காங்கிரசாரை கண்டிக்கின்றோம். காங்கிரசாரை கண்டிக்கின்றோம். செல்வ பெருந்தகையே, செல்வ பெருந்தகையே, வழக்கில் கைது செய்யவில்லையா? உன் மீது குண்டாஸ் போடவில்லையா? காந்தி வழியில் வந்தேன் என்று பொய்யை கூறித்தானே தலைவராக இருக்கின்றாய். எத்தனை குற்றம் உன் மீது? எத்தனை வழக்குகள் உன் மீது? நியாயம் தானா? நியாயம் தானா? உண்மையாக ஐபிஎஸ் படித்த, நேர்மையாக ஐபிஎஸ் படித்த மாநில தலைவர் மீது அபாண்டமாக சொல்வது நியாயம் தானா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வாய மூடு, வாய மூடு, செல்வ பெருந்தகையே வாய மூடு. அடக்கப்படுவாய், அடக்கப்படுவாய், செல்வ பெருந்தகையே அடக்கப்படுவாய். சீண்டாதே, சீண்டாதே, பாஜகவை சீண்டாதே, ஓடிப்போ ஓடிப்போ, ஓடிப்போ ஓடிப்போ, ரூட்டை மாத்தி ஓடிப்போ, ரூட்டை மாத்தி ஓடிப்போ. மோதுவதற்கு தயாரா? மோதுவதற்கு தயாரா? மோதுவதற்கு தயாரா? மோதுவதற்கு தயாரா? சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்கும் சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்கும் செல்வ பெருந்தகையை கைது செய், செல்வ பெருந்தகையை கைது செய், செல்வ பெருந்தகையை கைது செய், செல்வ பெருந்தகையை கைது செய். சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்த சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்த கடலூர் காங்கிரசாரை காவல்துறையை கைது செய், சட்ட ஒழுங்கை கெடுத்துட்டார்கள், ஓடும் பாவி எரித்துட்டார்கள், கைது நடவடிக்கை இல்லை. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. காவல்துறையா ஏவல் துறையா? மூளைக்கு மூளை கள்ளச்சாராயம், பள்ளிக்கூடத்திலே கஞ்சா கலாச்சாரம். எத்தனை சாவு விழுந்தாலும் கண்டுக்காத திமுக அரசு வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசு பதவி விலகு. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, மக்களுக்கு இல்லை பாதுகாப்பு. மாநில தலைவரை கொல்லுகின்றார், வீட்டு வாசலில் கொல்லுகின்றார். தேசிய தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை. மாநிலமா இது வெட்கக்கேடு, மாநிலமா இது வெட்கக்கேடு. கூலி படையை ஏவிய, கூலி படையை ஏவிய தலித் தலைவரை கொல்லுகிறார், தேசிய தலைவரை கொல்லுகின்றார். காவல்துறையே நாதி இல்லையா? தமிழக அரசு நீதி இல்லையா? கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. மைக்லாம் இல்ல.
கண்டிக்கின்றோம், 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 கடலூர் காங்கிரஸை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
நேற்றைய தினம் மாலை காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு சில வன்முறையாளர்கள் ஒன்றாக கூடி நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாநில தலைவர், இன்னைக்கு இந்தியாவே உற்றுநோக்குகின்ற வளர்ந்து வருகின்ற ஒரு மாபெரும் தலைவராக, ஒரு ஒப்பற்ற தலைவராக விளங்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவருடைய உருவ பொம்மையை சட்டத்தை மீறி சட்ட ஒழுங்கை கெட்டுப்போகின்ற விதமாக வன்கொடுமை வார்த்தை, வன்மையான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி பேசி கொளுத்திருக்கிறார்கள். அதை காவல்துறையும் வேடிக்கை பார்த்திருக்கிறது. இது நாங்கள் கடலூருடைய இந்த நிகழ்வானது தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்க போகின்றது. அது நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்ற வழியிலே நாங்கள் இன்றைய தினம் இன்னைக்கு கடலூர்ல பாரதிய கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கி இருக்கின்றோம். இது நாடு முழுக்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. நாங்கள் கேட்கின்றோம், அவர் எதுவோ காந்தி வழியில வந்திருக்கேன்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் குற்றமே செய்யலன்னாரு, அப்புறம் காந்தி வழியில வந்திருக்கிறார். நாங்க எந்த தலைவரை பத்தி விமர்சிக்கணும்ன்றது அவசியம் எங்களுக்கு இல்ல. ஆனால் அவர் சொன்னது, நான் எந்த குற்றமும் செய்யல, செல்வ பெருந்தகை நாங்க எந்த குற்றமும் செய்யல, காந்தி வழியில தான் சொன்னார். உடனடியாக அதுக்கு மாற்று ஏற்பாடாக எங்களுடைய மாநில தலைவர் கடந்து வந்த பாதையை குண்டாசுல கைதானது, வெடிகுண்டு வழக்கில் கைதானது, கொலை முயற்சியில கைதானது, ஆடிட்டருடைய கொலை இதுல கை கைதானது. இதே செல்வ பெருந்தகை தலைமையை காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தை போய் அடிச்சு உடைச்சிருக்காரு. அந்த வழக்கு இப்படி நிலுவையில ஏழு எட்டு வழக்கு இருக்கு. இந்த வழக்குல வந்தவரை குற்றப்பின்னணி உடையவர்னு சொல்லாம எப்படி சொல்ல முடியும், ரவுடிகள் சொல்லாம எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நாகரிகமாக எங்களுடைய தலைவர் சொன்ன வார்த்தைக்கு தகுந்த ஜனநாயக ரீதியில பதிலடி கொடுக்க தெரியாத துப்பு கெட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கடலூர் நிர்வாகிகள் குடும்பாவை கொளுத்துறாங்க. எங்களுக்கும் கொளுத்த தெரியும். இன்னைக்கு ஊருக்கு ஊரு கொளுத்துவோம், ஊருக்கு ஊரு கொளுத்துற அளவுக்கு பாரதிய கட்சி மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டை வளர்த்திருக்கிறது. சாதாரண இயக்கம் அல்ல. இன்னைக்கு மூன்றாவது முறையாக நாங்க ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் பேர் இயக்கம். எங்களுக்கு சவால் விடுற வகையில நீங்க வந்து குடும்பம் இருக்கிறத அதோட நிறுத்திக்கணும். இதை நாங்க வன்மையாக கண்டிக்கின்றோம். இதோட விட போறது இல்லை. உரிய நடவடிக்கை நாங்க இப்ப போய் எஸ்பி ஆபீஸ்ல மனு கொடுக்க போறோம். அவர்களை உடனடியாக காவல்துறை இன்றைக்கே கைது செய்யணும். இல்லைன்னா தொடர் போராட்டம் நாளையில இருந்து நாங்க கடலூர் மாவட்டம் முழுக்க நடத்துவோம். அது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. உடனே அவங்க பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்களை காவல்துறை உடனே கைது செய்ய வேண்டும். பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. கண்டிக்கின்றோம், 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 காங்கிரஸை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொடுமை எரித்த காங்கிரஸை.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காங்கிரஸை கண்டிக்கின்றோம், காங்கிரஸை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
வண்டி எடுத்து சொல்லுமா, வண்டி எடுத்து சொல்லுங்க. வண்டி எடுத்து சொல்லுவா சார், வண்டி எடுத்து சொல்லுங்க.
காங்கிரஸை கைது செய், கைது செய், கைது செய். கடலூர் மாவட்ட காங்கிரஸை கைது செய், கைது செய், கைது செய். அனுமதி அளித்த காவல்துறையை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
அண்ணாமலை உருவ பொம்மை எரிச்சிட்டாங்க நேற்று.
கைது செய், கைது செய்.